வணக்கம். கர்நாடகா ஸ்டைலில் அக்கி ரொட்டி எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் வந்து யூஸ்வலாக வந்து அரிசி மாவில் தான் பண்ணுவாங்க. நான் வந்து மில்லட்ஸு சிறுதானியத்தையும் வச்சு பாரம்பரிய அரிசியும் வச்சு செஞ்சு காட்ட போகிறேன். ஒரு கப் கவுனி அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். இதில் கப் தினை மாவையும் சேர்த்துக்கிறேன். சோள மாவும் சேர்த்துக்கிறேன். இது வந்து வெண் சோள மாவுங்க, இதையும் சேர்த்துக்கிறேன். அரை கப் ரவை சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு உப்பு, பொடியாக கட் பண்ணி வச்ச வெங்காயம் இதில் சேர்த்துக்கணும். இது பொடி பொடியாக கட் பண்ணி வச்ச கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இதையும் இதில் சேர்த்துக்கணும். உங்களுக்கு தேவைப்பட்டால் பீன்ஸு, கேரட்லாம் கூட பொடி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் காய்கறி இல்லாமல் வெறும் இதை மட்டும் வச்சு செய்கிறேங்க. இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு சப்பாத்தி மாவு அளவுக்கு பிசைஞ்சிக்கணும். உங்களுக்கு இட்லி தோசையெல்லாம் சாப்பிட்டு போர் அடித்து போச்சுன்னா நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக இந்த மாதிரி அரிசி மாவுலையும் பண்ணலாம். உங்கள்கிட்ட இருக்க அரிசி மாவு வச்சு பண்ணலாம். நான் வந்து கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கட்டும்ன்றதுக்காக பாரம்பரிய அரிசி மாவு கொஞ்சம் மில்லட்ஸ் மாவுலாம் வச்சு இதில் நான் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு வச்சாச்சு. பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். தண்ணி ரொம்ப நிறைய சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் அரை மணி நேரம் ஊறட்டும். அதுக்கப்புறம் எடுத்து வச்சு செய்யலாம். சின்னதாக வாழை இலை எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அப்ளை பண்ணிக்கலாம். மாவு எடுத்து இதை வந்து அடை மாதிரி நம்ம தட்டி எடுத்துக்கணும். தோசைக்கல்லை போட்டு காய வச்சுக்கலாம். அதில் தட்டி வச்ச அடையை இதில் அப்படியே போட்டு எடுக்க வேண்டியது தான். பாருங்கள், நல்லா அழகாக வந்திருக்கு. கொஞ்சமாக எண்ணெயை சுற்றி போட்டுக்கலாம். திருப்பி போட்டாச்சு. நல்லா வெந்துட்டு வருது. ஒரு ஹெல்த்தியான கர்நாடகா ஸ்டைலில் அக்கி ரொட்டி ரெடி ஆகிடுதுங்க. நான் வந்து பாரம்பரிய அரிசி மாவும் மில்லட்ஸ் மாவும் வச்சு ரெடி பண்ணியிருக்கேன். இதுக்கு வந்து நான் சைட் டிஷ் எதுவும் செய்யலைங்க. இதுக்கு நீங்கள் வேணும்னா நீங்கள் வந்து தேங்காய் சட்னியோ இல்லை வந்து வேர்க்கடலை சட்னி இல்லை வெங்காயம் தக்காளி சட்னியோ செஞ்சு வச்சு சாப்பிட்லாம். இதுக்கு மேலே நான் வந்து இப்போ வந்து பட்டரை வந்து ப்ளேஸ் பண்ணுறேன். இது உருகி நல்லா இன்னும் கொஞ்சம் மேலும் சுவையை வந்து கொடுக்கக்கூடியது. நீங்களும் ஒரு முறை இதே போல் ட்ரை பண்ணுங்கள். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.